கிறிஸ்துமஸ் அப்படின்னாலே நம்ம எல்லாத்துக்குமே ஞாபகம் வருது ஃபர்ஸ்ட் கிறிஸ்துமஸ் தாத்தா தான். நம்மளுக்கு ஞாபகம் வர்றதை விட குழந்தைகளுக்கு முதல்ல ஞாபகம் வர்றது கிறிஸ்துமஸ் தாத்தா தான். ஏன்னா அவர் வந்து நைட் எல்லாத்துக்குமே ரொம்ப பரிசு பொருட்கள் தருவார் அப்படின்ட்டு எல்லா குழந்தைகளும் இன்னமும் நம்பிக்கிட்டு தான் இருக்காங்க. உண்மையிலேயே யார் தான் இந்த கிறிஸ்துமஸ் தாத்தா? இவர் ஒரு உண்மை நபரா இல்லைன்னா கற்பனை கதாபாத்திரமா அப்படின்றத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டுல கிளெமெண்ட் மூர் அப்படின்றவர் கிறிஸ்துமஸ் பண்டிகைக்கு முந்தைய இரவு அப்படின்ற ஒரு தலைப்புல ஒரு கட்டுரை எழுதியிருக்கிறாரு. அதுல அவர் கிறிஸ்துமஸ் தாத்தாவை ரொம்பவுமே வர்ணிச்சிருக்கிறாரு. இது பத்திரிகையில வெளியாகி மக்கள் மத்தியில ரொம்பவுமே பிரபலம் அடைஞ்சிருச்சு. கிளமெண்ட் மூர் எழுதிய ஜிங்கிள் பெல் கவிதையில நிக்கோலஸ் அப்படின்றவரை தான் ஹீரோவா மையமா வச்சு எழுதியிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அவரோட புகழ் அமெரிக்கா முழுவதுமே பரவ காரணமாயிருச்சு. அன்னையிலிருந்து சிவப்பு மற்றும் வெள்ளை ட்ரெஸ் கிறிஸ்துமஸ் தாத்தாவோட ஒரு ட்ரெஸ்ஸாவே மாறிடுச்சு. சரி, யார் இந்த நிக்கோலஸ் அப்படின்றத பார்ப்போம். இவர் வந்து துருக்கியில மைரா அப்படின்ற ஒரு நகர்ல தான் பிறந்திருக்காரு. வரலாற்று ஆசிரியர்கள் கூற்றுப்படி இவர் வந்து இயேசு மரணத்துக்கு அப்புறம் தான் பிறந்திருக்காரு. இவர் ரொம்ப இலகிய மனம் கொண்டவர்னும், ஏழை எளிய மக்களுக்கு உதவுபவர்னும், சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் பரிசு கொடுக்கவர் பரிசு கொடுப்பவர்னும் சொல்லப்படுது. ஒரு கதைப்படி ஒரு ஏழை மனிதனுக்கு வந்து மூன்று மகள்கள் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப வறுமை காரணமாக அந்த மூன்று மகள்களையும் திருமணம் செய்து வைக்க முடியல. இதை தெரிஞ்சுக்கிட்ட நிக்கோலஸ் தங்க காசுகள் நிரப்பப்பட்ட சாக்குகளை ஏழையோட வீட்டுக்குள்ள போட்டு அவங்களோட கஷ்டத்தை போக்குறாரு. இதனால அவர் ஒரு அதிசய மனிதரா பார்க்கப்படுறாரு. யாராச்சும் ஒரு நபர் ஏதோ ஒரு விதத்துல ரகசியமா ஒரு பரிசை பெறும் போதெல்லாம் அது நிக்கோலஸிடம் இருந்து தான் வந்ததா கூறப்படுது. இதுல இருந்து தான் இவர் நிஜ வாழ்க்கை சாண்டா தாத்தாவாக அழைக்கப்படுறாரு. கிறிஸ்துமஸ் தாத்தா ஒரு கற்பனை கதாபாத்திரமா இல்லை உண்மை நபரான்னு உங்களுக்கு என்ன தோணுதுன்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. எல்லாருக்கும் மேரி கிறிஸ்துமஸ்.